ஒரு சிலர் வீடுகளுக்கு நம்ம போகும்போது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனம் வருங்க. ஒரு கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரியே, ஒரு கோவில் கர்ப்பகிரகத்துலேருந்து என்ன ஒரு வாசனை வருதோ அந்த வாசனை வந்துட்டு அந்த வீடுகளுக்குள்ளே வருங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டில் இது மாதிரி மணக்க நம்ம வந்து என்ன செய்யணும்? அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி எப்போவுமே நிரந்தரமாக குடியிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நல்ல விதமாக தாங்க நடக்கும். நம்மளுக்கு நன்மைகள் தவிர வேறு எதுவுமே நடக்காது. எவ்வளோ ஒரு போட்டி பொறாமல் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே விலகி போயிருங்க. முதல்ல வந்துட்டு மெயின் நம்மளோட வீடு தாங்க. நம்ம சொந்த வீடோ வாடகை வீடோ நம்ம குடியிருக்கிறோம் இல்லையா, அந்த வீட்டில் என்ன மாதிரியான ஒரு வாசனை வருது அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளோட எதிர்காலமே வந்துட்டு முடிவாகுதுங்க. நம்ம வீடு வந்து நல்ல ஒரு தெய்வீக மனத்தோட அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாசனையோடு இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம காலையில் எந்திரிச்ச உடனேயே நம்ம வீடு நல்ல ஒரு அமைதியை தரும்னுங்க. இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே நம்மளும் ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தெய்வம் வந்துட்டு எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து குடியிருக்குங்க. நாம் வீட்டில் நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், இந்த கருவாடு வாங்கி வச்சுருப்பாங்க. வாங்கி வைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்காக வீட்டில் வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் இல்லைங்க. கருவாடு தாராளமாக வாங்கி வைக்கலாம். ஆனால் என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த கிச்சனில் அந்த கவரில் திறந்து கிடக்கும். ஒரு சிலர் வீட்டுகளுக்கு நான் போகும்போது பார்த்துருக்கேன், திறந்து கிடக்கும். அது நம்மளுக்கே தெரியாமல் ஒரு துர்நாற்றம் மாதிரி ஒரு வாசனை வருங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம கருவாடு வாங்கியிருக்கோமா, ஏதோ ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரீசரில் வைக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அலமாரியில் வச்சிடணுங்க. அதை வந்து திறந்து போட்டு அந்த வாசனை நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மொத்தத்துக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நம்ம ஒரு சிலர் பாருங்களேன், அப்படியே மீன் கழுவுவாங்க. மீன் கழுவிட்டு அந்த கழிவுகள்லாம் பாருங்கள், சாப்பிட்டுட்டு அந்த கழிவுகள்லாம் பாருங்கள் அப்படியே வீட்டுக்குள்ளே அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பாத்திரம் அந்த கழிவுகள்லாம் குப்பை கூடையில் போட்டு ஒரு சின்ன கவரில் போட்டு அந்த மீன் முள், அந்த சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த கழிவுகள்லாம் ஒரு சின்ன கவரில் ஒரு கட்டி அந்த குப்பை கூடையில் போட்டு வச்சிடலாங்க. அப்படி இல்லாமல் ஒரு சிலர் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க, குப்பை கூடையில் திறந்த மணிக்கு போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் சாப்பிட்ட பாத்திரத்தை அப்படியே சிங்கில் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் இந்த நான்வெஜ் சமைக்கிற அன்றைக்கி மட்டுமாவது இந்த சாப்பிட்ற பாத்திரத்தை அப்பப்போ நீங்கள் வந்து கழுவி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ளே அந்த மொத்தத்துக்கு, அதாவது நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்கனாலே தெரியும் உங்கள் வீட்டுக்குள்ளே நல்ல என்ன ஒரு வாசனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போதே அது வந்து தெரியாதுங்க. அந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி மீன் வாங்குறீங்க, சிக்கன் மட்டன்லாம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கழுவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் சமைக்க நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். அதை விட்டுட்டு ஒரு சிலர் வீட்டில் அப்படியே கிச்சனில் திறந்து கிடக்கும், அந்த கவரோடையே திறந்து கிடக்கும். அவங்க வந்து அந்த சமைக்கிற நேரத்தில் மட்டும்தான் அதை எடுத்துட்டு கழுவிட்டு சமைப்பாங்க. இப்போ காலைல வாங்கிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மதியம் வரைக்கும் வந்து அந்த சமைக்கிற போகிற நேரம் வரைக்கும் அது அங்கேயே இருக்கும், கிச்சன்லேயே கிடக்கும், கவர்லேயே கிடக்கும் பாருங்கள். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. கழுவிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் நான்வெஜ் வீட்டில் வைக்கலாம், சமைக்கலாம், சாப்பிடலாம். அதே சமயத்தில் திறந்து போட்டு அந்த கழிவுகளை வந்துட்டு கண்ட இடத்துல போட்டு அந்த மாதிரிலாம் வைக்கவே வைக்காதீங்க. அது இது நம்ம எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தணுமோ அந்த மாதிரி பக்குவப்படுத்தி நம்ம பாக்ஸில் போட்டு உள்ளே வச்சிடலாங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் கிச்சனை ஒரு சிலர் பாருங்கள், நைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குப்பையாக போட்டுட்டு தூங்குவாங்க. ஒவ்வொரு பாத்திரமும் அந்தந்த இடத்துல செதறி கிடக்கும், ஒவ்வொரு சாமானையும் அங்கங்கே கிடக்கும் பாருங்கள். நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்க தெரியுமா? நைட்டு வந்துட்டு கிச்சனை வந்து சுத்தமாக நீட்டாக வச்சுட்டு படுக்கணும், சாமி வரும், சாமி வந்து பார்க்க வரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதனால் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கிச்சன் வந்துட்டு நீட்டாக இருந்தால் தான் பூச்சிகள்லாம் வராது, கரப்பாம்பூச்சி அப்புறம் வந்து பல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீட்டில் இருக்காது, சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம தூங்கின பின்னாடி சாமி வந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாச்சும் சாப்பாடு சாதம் வந்து கொஞ்சமாச்சும் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கணுங்க நைட்டு நம்ம தூங்கும்போது. அதாவது இடையில வந்துட்டு குழந்தைங்களே இப்போ சாதம் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அதில் வந்து தயிர் ஊற்றி பிசைஞ்சு கொடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு சிலர் இந்த மாதிரி குப்பை மாதிரி போட்டு படுக்கிறாங்க. சிங்கில் வந்து நைட்டு பூரா பாத்திரத்தை நிரப்பி போடக்கூடாதுங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ நீ காலையில் வேலைக்கு ஆள் வர்றாங்க, உதவிக்கு ஆள் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இன்னொரு பக்கம் வந்துட்டு நீங்கள் ஒரு கூடையில் போட்டு நீங்கள் பின்னாடி யூட்டிலிட்டி ஏரியாவில் வைக்கலாம், இல்லை வீட்டுக்கு பின்னாடி வைக்கலாம். அதே சமயத்தில் கிச்சனில் வந்து நிரப்பி போட்டுட்டு பாத்திரத்தை சிங்கில் நிரப்பி போட்டுட்டு தூங்க போகக்கூடாதுங்க. கிச்சன் வந்துட்டு பார்த்தாலே அப்படியே நல்லா நீட்டாக இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு சிலர் பாருங்கள், வெளியில் நல்லா வந்து மேக்கப் போட்டு நல்லா நாகரிகமாக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அந்த பாத்ரூமும் சரி அந்த கிச்சனும் சரி அவ்வளோ நாறி போயிருக்கும். அது மாதிரி இருந்தாலே கட்டாயம் வந்து தெய்வம் வந்து வீட்டை விட்டு வெளியே ஓடிருங்க. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அதே மாதிரி நம்ம கிச்சன் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட பாத்ரூம் எப்போவுமே சுத்தமாக இருக்கணுங்க. நம்ம வந்துட்டு நான் நிறைய பேரோட வீடுகளை பார்த்துருக்கோங்க. அவங்க வெளியில் எவ்வளோ நாகரிகமாக கிளம்புறாங்களோ, ஒரு சிலர் சுத்தமாக வச்சுருக்காங்க, நல்லா நீட்டாக கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்க கிச்சனு பாத்ரூமும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாத்ரூமும் சரி கிச்சனும் அவ்வளோ ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள். இது எல்லாமே சேர்ந்து மொத்தத்துக்கு தாங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு பெரிய நெகட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணிடுது. அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கிச்சன் பாத்ரூம் வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்கள் காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சிங்கன்னா இது எல்லாம் சாத்தியந்தாங்க. குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு சாமிக்கு பூ இருந்தால் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு வேலையை பார்க்க போகலாங்க.
இவ்வளவு கஷ்டங்கள்லாம் இருக்கே, இது எப்போ தீரும், இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ மாறும், நம்ம லைஃப் மொத்தமும் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வீட்டை மட்டும் வந்து நல்ல ஒரு தெய்வீக சக்தியோடு வச்சுருந்தீங்க, நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் பவரோடு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்துட்டு அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். தெய்வங்கள் விரும்பி வந்து குடியேறும். இந்த மாதிரி சமயத்தில் நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாக மட்டும்தாங்க நடக்கும். நம்ம வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் வந்துட்டு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நெய் விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் வந்துட்டு நான் ஏற்றிருக்கேன் இல்லையா, ஒன்று வந்துட்டு குலதெய்வத்துக்கு மண் விளக்கு, இன்னொன்று வந்துட்டு குபேர விளக்கு. இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த குபேர விளக்கு நம்ம மூணாவது விளக்காக ஒரு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அது வந்துட்டு குபேர விளக்காக ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து செல்வத்துக்கும் பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா kulatheiva vilakku இந்த மண் அகல் விளக்கில் தாங்க ஏற்றணும். அவங்களுக்கும் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நம்ம பொதுவாக ஏற்றுவோம் இல்லையா, காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா கஜலட்சுமி விளக்கு, இது மூணுக்குமே பாருங்கள் நெய் விளக்கு ஏற்றலாம். சப்போஸ் உங்களுக்கு வசதி இல்லை, எனக்கு நெய் வாங்குறதுக்கெலாம் வசதி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு சில சொட்டுகள் கூட நீங்கள் அந்த நெய் தீபம் வந்து ஏற்றலாம். அப்படி ஏற்றும்போது உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல தெய்வீக வாசனை அப்படியே காற்றுல பரவுங்க. அந்த இது வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கவசம் மாதிரி இருந்து நம்மளை எல்லா ஒரு தீமைகள் இருந்து காற்று நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றுறதுனால அவ்வளோ ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் வந்துட்டு வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அப்போ வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும் போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வீட்டை விட்டு வெளியே ஓடிருங்க. அது மாதிரி நீங்கள் விளக்கேற்றும் போது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அந்த நெய்யிலையோ அந்த எண்ணெயிலையோ நீங்கள் தினமும் விளக்கேற்றுவீங்க இல்லையா, அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, நீங்கள் ஜாஸ்திலாம் போட தேவையில்லை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் 3 விளக்குலையும் போடலாம். நீங்கள் குத்து விளக்கு ஏற்றினாலும் ஏற்றலாம். ஆனால் எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒற்றைப்படையில் தாங்க ஏற்றணும். அதே மாதிரி தினமுமே திரி மாற்றிருங்க. திரி மட்டும் வந்துட்டு தினமுமே ஏற்றக்கூடாது. இப்போ காலையில் விளக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சாயங்காலம் அந்த திரி பயன்படுத்திக்கலாம். அதை அடுத்த நாள் வந்துட்டு தூக்கி போட்டு வேறு திரி ஏற்றணும். அதன் மாதிரி வந்து பூஜை அறையில் எப்போவுமே சந்தன குங்குமம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவுமே பாருங்கள், வீட்டுக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். தெய்வீக சக்தி நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும். நல்ல ஒரு வீடு ஃபுல்லாக நம்மளுக்கே தெரியாது, வீடு ஃபுல்லாக ஒரு நல்ல வாசனை. இந்த கோவிலில் இந்த கர்ப்பகிரகத்துலேருந்து வரும் பார்த்தீங்களா, அப்படி ஒரு வாசனை வரும் பாருங்கள். அதே மாதிரி தினமே தண்ணீர் வைக்கிறீங்க இல்லையா, குலதெய்வத்துக்கும் சரி நம்ம பஞ்சபாத்திரத்துலேயும் சரி தண்ணி வைப்போம் இல்லையா, அதை ஒரு சின்ன பித்தளையிலையோ இல்லை செம்பு பாத்திரத்துலேயோ ஒரு டம்ளர் மாதிரி இருக்கும், அதில் ஒரு ஸ்பூன் போட்டு அது பஞ்சபாத்திரம் இருக்கும், அதில் தண்ணி வைப்போம் இல்லையா, அதில் வந்துட்டு அதுலேயும் கொஞ்சம் பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் பவுடர் பண்ணி போட்டுருங்க. அதே மாதிரி தினமுமே வாசனையான பூக்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சாமிக்கு போடுங்க. எனக்கு இங்கே கிடைக்கலங்க, பெங்களூரில் என்னால் மல்லிகை பூவே கிடைக்கல. நான் அதனால தான் வந்துட்டு மற்ற பூக்களை போடுறேன். மற்ற பூக்கள்லாம் போடலாமான்னா தாராளமாக போடலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வாசனை மலர்கள் சுவாமிக்கு சூடும்போது அதுவும் நம்மள அறியாமல் ஒரு நல்ல ஒரு தெய்வீக வாசனை வீட்டுக்குள்ளே அப்புறம் நிறைஞ்சு இருக்குங்க. வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு தெய்வீக வாசனை இருக்கும்போது வீட்டை விட்டு நம்ம வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாமே பார்க்குறவங்க எல்லாம் அப்படி வந்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும். அடுத்து நம்ம போகிற காரியம் எல்லாமே சக்ஸஸாக முடியுங்க.
அதுமாதிரி வீட்டு பின்புறத்தில் கட்டாயம் ஒரு துளசி செடி வளர்க்கணுங்க. அந்த துளசி செடி இருந்தாலுமே அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதுக்காக தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் நேரம் பின்கதவை திறந்துட்டு அதுக்கு பின்னாடி முன்கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தெய்வீக வாசனை வீட்டுக்குள்ளே வரணும், அந்த காற்று வாக்கில் வரணும், அந்த துளசி செடியில் பட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் துளசி செடி மட்டும் இல்லைங்க, மாங்கன்று, வெற்றிலை செடி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதாணி செடி, வேப்பிலை செடி, இது எல்லாமே கட்டாயம் வந்து வீட்டில் இருக்கணுங்க. முடிஞ்சால் ஒரு மல்லிகைப்பூ செடியும் வச்சுருங்க. அந்த செடிகளில் பட்டு வரக்கூடிய வாசனை வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு தெய்வீக சக்தி இருக்கும். ஒரு கெட்ட வாடை வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேங்க. ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், அடுத்து வந்து ஏலக்காய், அடுத்து வந்து கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை மண் அகல் விளக்கு இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு சுத்தமான பாத்திரத்தில் போட்டு நீங்கள் ஹாலில் வச்சுருங்க. நம்மளையே அறியாமல் அந்த தெய்வீக வாசனை வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அந்த தெய்வீக வாசனை இருக்க இடத்துல நெகட்டிவ் எனர்ஜிக்கு வேலையே இல்லைங்க. நம்ம வீடே வந்து ஒரு கோவில் மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கை வந்து நல்ல விதமாக மாறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொண்ணான கமெண்ட்டை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.